டூ தௌசண்டில் ரிலீஸ் ஆன நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான திரைப்படம் பொட்டு அம்மன் திரைப்படத்தில் பிரதாப் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் வேணு தொட்டம்புடி அவர்கள், கதாநாயகியாக துர்கா கதாபாத்திரத்தில் நடிகை ரோஜா அவர்கள், கங்கா கதாபாத்திரத்தில் ரோஜாவின் தோழியாக இரண்டாவது கதாநாயகியாக நடிகை சுவலட்சுமி அவர்கள், சுந்தரம் கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகர் மணிவண்ணன் ஐயா அவர்கள், நவநீதம் கதாபாத்திரத்தில் வேணுவின் அம்மாவாக நடிகை கே ஆர் விஜயம்மா அவர்கள், ஊர் மக்கள் கதாபாத்திரத்தில் சேகராக நடிகர் பைல்வான் ரங்கநாதன் ஐயா அவர்கள், சுவலட்சுமியின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை டப்பிங் ஜானகி அம்மா அவர்கள், பிராத்மிபதி கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக நடிகர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள், பிராத்மிபதியின் உதவியாளர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் குள்ளமணி ஐயா அவர்கள், பொட்டு அம்மன் கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை ஹேமலதா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவி உங்களுக்கு ஃபேவரட்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.